Pepsi Coke மட்டுமா? தாமிரபரணியை சிதைப்பது இந்த 27 நிறுவனங்களும் தான். அதிர வைக்கும் RTI தகவல்கள். தாமிரபரணி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுப்பதற்கு நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் இயங்கி வரும் Coca Cola மற்றும் Pepsi நிறுவனங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை சமீபத்தில் இடைக்கால தடை விதித்தது. ஆற்றின் சுற்றுப்புற பகுதிகளில் வாழும் மாவட்டங்களில் குடிநீருக்கே தட்டுப்பாடு நிலவும் போது இந்த தொழிற்சாலைகளுக்கு மட்டும் எப்படி தண்ணீர் எடுக்க அனுமதிக்கலாம் என முனைவர் DA Prabhakaran நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதை விசாரித்த நீதிமன்றம் Pepsi மற்றும் Coca Cola ஆகிய இரு நிறுவனங்களுக்கும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க தடை விதித்திருந்தது. ஆனால் தாமிரபரணி ஆற்றிலிருந்து இந்த இரண்டு நிறுவனங்கள் மட்டுமின்றி இன்னும் பல்வேறு நிறுவனங்கள் அதிக அளவில் தண்ணீர் எடுப்பதும் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மீறி சில ஆலைகள் தண்ணீர் எடுப்பதும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் தெரிய வந்துள்ளது. சமூக ஆர்வலரான ராமையா அரியா தாமிரபரணி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ள தொழிற்சாலைகளின் விவரங்களை கேட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பித்திருந்தார். அதில் கிடைத்துள்ள பதில்கள் அதிர்ச்சியளிக்கும் வகையில் இருக்கின்றன. தாமிரபரணியிலிருந்து தண்ணீர் எடுப்பதற்காக சிப்காட்டானது 27 நிறுவனங்களுக்கு அனுமதி அளித்துள்ளது. அதில் தற்போது இடைக்கால தடை விதிக்கப்பட்டது Coca Cola மற்றும் Pepsi ஆகிய இரு நிறுவனங்களுக்கு மட்டும்தான். மீதி இருக்கும் நிறுவனங்கள் இன்னும் தண்ணீர் எடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றன. Coca Cola, Pepsi ஆகிய இரு நிறுவனங்களுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே எவ்வித புரிந்துணர்வு ஒப்பந்தமும் தாமிரபரணி ஆற்றிலிருந்து எடுப்பது தொடர்பாக கிடையாது. மாறாக 1998ஆம் ஆண்டு தமிழக அரசின் பொதுப்பணித்துறையின் அரசாணையின்படி மாநில அரசின் சிப்காட்டானது நாள் ஒன்றிற்கு 3 மில்லியன் காலன்கள் அளவிற்கு தண்ணீர் எடுக்கும் அனுமதியை பெற்றுள்ளது. எனவே இதன்படி தமிழக அரசின் சிப்காட் தான் அதன் வளாகத்திற்குள் இயங்கும் ஆலைகளுக்கு நீரை ஆற்றிலிருந்து உறிஞ்சி விநியோகிக்கும். இதன்படி அனுமதி பெற்ற நிறுவனங்கள்தான் Coca Cola மற்றும் Pepsi ஆகிய இரண்டும். 2015-16 ஆண்டில் கொக்கோ கோலாவின் சவுத் இந்தியா பாட்லிங் கம்பெனி ஒன்றிற்கு 18 லட்சம் லிட்டர் நீர் எடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. Pepsi நிறுவனத்தின் பிரதிஷ்டா பிசினஸ் சொல்யூஷன் கம்பெனிக்கு நாள் ஒன்றிற்கு 15 லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த இரு ஆலைகளுக்கும் நீரை பெற இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாள் ஒன்றிற்கு 10 லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்க அனுமதிக்கப்பட்டிருக்கும் ATC tyres நிறுவனம் இன்னும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. 2 லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்க அனுமதிக்கப்பட்டிருக்கும் போஸ்ட் நிறுவனமும் இன்னும் தண்ணீர் எடுத்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதுபோக மற்ற நிறுவனங்களும் தண்ணீர் எடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றன. இங்குதான் சிக்கலே ஆரம்பிக்கிறது. தண்ணீர் பஞ்சம் நிலவும் போது தொழிற்சாலைகளுக்கு மலிவான விலையில் தண்ணீர் எடுக்க அனுமதிக்கப்பட்டிருப்பதைப் போலவே இதுவும் நிச்சயம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதேபோல சில ஆலைகள் அனுமதிக்கப்பட்ட அளவுகளை விடவும் அதிக அளவில் தண்ணீர் எடுப்பதையும் அரசின் பதில்கள் உறுதிப்படுத்துகின்றன. கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் 2015-16 ஆண்டில் தண்ணீர் எடுத்த நிறுவனங்களின் விவரங்கள் இதோ.
இது பற்றி கூறும் ராமையா ஆரியா, முதலில் இந்த வழக்கு குறித்து நான் அறிந்து கொண்டபோது Coca Cola மற்றும் Pepsi ஆகிய நிறுவனங்கள்தான் ஆற்றிலிருந்து நேரடியாக நீரெடுக்க அனுமதி பெற்றுள்ளார்கள் என நினைத்தேன். ஆனால் அதற்கு அனுமதி பெற்றுள்ளது சிப்காட் தான். சிப்காட் மூலம்தான் இரு நிறுவனங்களும் ஆற்றிலிருந்து தண்ணீர் பெறுகின்றன. அதாவது சிப்காட் தான் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கும். அதனையே இந்த இரண்டு நிறுவனங்களும் ஒப்பந்தம் மூலம் பெற்றுக்கொள்ளும். அதாவது தாமிரபரணி ஆற்றின் நீரானது தனியார் நிறுவனங்களால் உறிஞ்சப்படுவதில்லை. மாறாக அரசின் சிப்காட் தான் ஆற்றிலிருந்து நீரை எடுத்து தன்னிடம் அனுமதி பெற்ற நிறுவனங்களுக்கு பிரித்து அளிக்கின்றன. அதேபோல நீதிமன்றத்தில் திரு பிரபாகரன் அவர்கள் தொடுத்த வழக்கில் பிரதிவாதிகளாக Coca Cola மற்றும் Pepsi ஆகிய இரு நிறுவனங்களை சேர்த்திருந்தனர். ஆற்றில் தண்ணீர் எடுக்கும் நிறுவனங்கள் மொத்தம் 27 இருக்கும்போது ஏன் இந்த இரு நிறுவனங்களை மட்டுமே இந்த வழக்கில் அவர்கள் சேர்த்தார்கள் என நீதிமன்றம் கேட்கவில்லை. தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் பற்றாக்குறை நிலவுகிறது என்றால் நீதிமன்றம் என்ன செய்திருக்க வேண்டும்? அதில் நீர் எடுக்கும் சிப்காட்டை குறைந்த அளவில் நீர் எடுக்கும்படி அறிவுறுத்தியிருக்கலாம், அல்லது அனைத்து நிறுவனங்களுக்கும் தடை விதித்திருக்கலாம். ஆனால் Coca Cola மற்றும் Pepsi ஆகிய நிறுவனங்களுக்கு மட்டுமே தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வழக்கில் மற்ற நிறுவனங்கள் நீரெடுப்பதை பற்றியும் கணக்கில் கொள்ளவில்லை. இந்த வழக்கில் மேலும் சந்தேகங்களும் நமக்கு எழுகின்றன. இந்த வழக்கை Pepsi மற்றும் Coca Cola ஆகிய இரு நிறுவனங்களுமே நீதிமன்றத்தில் எதிர்கொள்ளவில்லை. அது ஏன் என்பது பற்றி எனக்கு தெரியவில்லை. அதே போல இந்த பிரச்சனையில் Pepsi, Coca Cola மற்றும் சிப்காட்டின் கருத்துகள் இன்னும் எங்குமே பதிவாகவில்லை. இந்த இரண்டு நிறுவனங்களுக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளதே தவிர மொத்த அளவில் 53% அளவிற்கு நீர் எடுக்கும் மற்றொரு நிறுவனம் பற்றி யாருமே கருத்தில் கொள்வதில்லை. எல்லா நிறுவனங்களுமே வணிக நோக்கங்களோடு மட்டுமே தான் பயன்படுத்தப்படுகிறது. எனவே வறட்சியை சமாளிப்பதுதான் உங்கள் நோக்கமென்றால் மற்ற எல்லா நிறுவனங்களையுமே கணக்கில் கொள்ள வேண்டும். இந்த வழக்கை பற்றி முதலில் நான் நினைத்தது என்னவென்றால், Coca Cola மற்றும் Pepsi இரண்டு நிறுவனங்கள் மட்டும்தான் ஏதோ சிறப்பு சலுகையில் தண்ணீர் எடுக்கின்றன என நினைத்தேன். ஆனால் கிடைத்த தகவல்களை கொண்டு பார்க்கும்போது நிலைமை வேறு மாதிரி இருக்கிறது. எனவே இதுபோன்ற விவகாரங்களில் அரசு ஒரு நிபுணர் குழு அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் என்றார். Pepsi, Coca Cola நிறுவனங்களுக்கு தாமிரபரணியிலிருந்து தண்ணீர் எடுக்க நீதிமன்றத்தில் இடைக்கால தடை உத்தரவை பெற்றவரான நெல்லையை சேர்ந்த சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான DA பிரபாகரனிடம் இது குறித்து பேசினோம். முதலில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் எந்த தொழில் நிறுவனங்களுக்கும் எதிரானவன் அல்ல. நமக்கு தண்ணீர் எந்த அளவிற்கு அவசியமோ அதே போல தொழில் வளர்ச்சியும் அவசியமானது என்பதை நம்பக்கூடியவன். ஆனால் தொழில் வளர்ச்சிக்காக மக்களை சிரமப்படுத்தக்கூடாது என்பதில் அக்கறை உள்ளவன். ஆனாலும் நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டானில் அமைக்கப்பட்டுள்ள சிப்காட் வளாகமானது போக்குவரத்து தொடர்பான பாகங்களை தயாரிக்கும் தொழில் வாய்ப்புக்கு முன்னுரிமை கொடுக்க மட்டுமே தொடங்கப்பட்டதாக அரசு விதிமுறைகளிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் Pepsi, Coca Cola நிறுவனங்களை பொறுத்தவரை நீராதாரத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடியவை. அவை இங்கு செயல்பட விதிமுறைகளில் குறிப்பிடவில்லை. நீராதாரத்தை நம்பி செயல்படும் நிறுவனங்களுக்கு வேறு சில இடங்களில் உள்ள சிப்காட் வளாகத்தில் தொழில் தொடங்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் விதிமுறையை மீறி குளிர்பான நிறுவனங்கள் இங்கு செயல்படுகின்றன. மக்கள் விவசாயத்திற்கு மட்டுமல்லாமல் குடிநீருக்கே அவதிப்படுகிறார்கள். இந்த நிலையில் பாபநாசம் அணையில் தண்ணீர் இல்லாததால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்தும் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலும் குளிர்பான நிறுவனங்கள் தங்களின் வணிக நோக்கத்திற்காக தாமிரபரணி தண்ணீரை பெறுவது என்பது கண்டிக்கக்கூடியது. அதனால்தான் அந்த நிறுவனங்களுக்கு தண்ணீர் விநியோகிக்க கூடாது என வலியுறுத்தினேன். ஆனால் இந்த குளிர்பான நிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் சிலர் பேசி வருவது வேதனை அளிப்பதாக இருக்கிறது. நீதிமன்றத்தில் தடை விதிக்கப்பட்ட பின்பு இரு நிறுவனங்களும் நீதிமன்ற தடையை விலக்கக் கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆனால் தடையை விலக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி நானும் எனது தரப்பில் மனு செய்திருக்கிறேன். இப்போது தாமிரபரணி தண்ணீர் பொதுமக்களின் குடிநீருக்கே கிடைக்காத நிலை உள்ளது. அதனால் தாமிரபரணி தண்ணீரை சிப்காட் வளாகத்தில் உள்ள நிறுவனங்களுக்கு கொடுத்து மக்களுக்கு குடிநீர் கிடைக்காத நிலையை உருவாக்கிவிடக்கூடாது என்பதையும் வலியுறுத்தினேன். மக்களின் குடிநீர் தேவைக்கும் விவசாயத்திற்கும் தேவையான அளவிற்கு வைத்துவிட்டு அளவுக்கு அதிகமாக இருக்கும் நீரை தொழில் நிறுவனங்களுக்கு கொடுத்தால் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கப் போவதில்லை. ஆனால் மக்களே தாகத்தில் இருக்கும் சூழலில் தண்ணீரை விற்பனை செய்யும் நிறுவனத்திற்கு சொற்ப தொகைக்கு தண்ணீரை கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் நானும் செய்தேன் என்கிறார் ஆவேசமாக. சிப்காட் நிறுவனத்தின் அதிகாரிகள் தரப்பில் நம்மிடம் பேசுகையில், அரசுடன் ஒப்பந்தம் செய்துள்ள நிறுவனங்களுக்கு இங்கு தொழில் தொடங்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனங்களுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் போதே அவர்களுக்கு இடவசதி மட்டுமல்லாமல் போக்குவரத்து, மின்சாரம், தண்ணீர் வசதிகளை செய்து கொடுப்பது தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதன்படியே நாங்கள் அவர்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்கிறோம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை விதித்த இடைக்கால ஆணையின் அடிப்படையில் Pepsi, Coca Cola நிறுவனங்களுக்கு மட்டும் தண்ணீர் விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது தவிர அணையின் நீர்மட்டம் குறைவாக இருப்பதன் காரணமாக தாமிரபரணி நீரை எடுப்பதில் சிரமம் உள்ளது. அதனால் அடுத்த 10 நாட்களுக்கு பிறகு தண்ணீர் விநியோகத்தை நிறுத்தும் சூழல் ஏற்படலாம் என்பதை சுட்டிக்காட்டி முன்கூட்டியே நோட்டீஸ் அனுப்பி வைத்துள்ளோம் என்று முடித்துக் கொண்டனர்.